வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். வருகின்ற பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதிகளில் மூன்று நாட்கள் மதுரை செசி வளாகத்தில் உண்டு உறைவிட பயிற்சி, அதாவது தங்கும் வசதியோடு இருக்கின்ற மூன்று நாள் பயிற்சி வெள்ளி சனி ஞாயிறு நடைபெறவிருக்கிறது. ஆவண எழுத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய தொழிலை இன்னும் மேன்மையாக செய்வது எப்படி, அதேபோல் புதியதாக ஆவண எழுத்து தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு உந்துதல் பயிற்சி. அது மட்டுமல்லாமல் வழக்கறிஞர்கள், ரியல் எஸ்டேட் ஆர்வலர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள், நிலம் சார்ந்து அதாவது வேல்வேட்டர் போன்ற பணிகளில் இருக்கின்ற தொழில் முனைவோர்கள் அனைவரும் கட்டாயம் பங்கு கொள்ள வேண்டிய நிகழ்ச்சி. முதல் நாளில் நில நிர்வாக வரலாறு, பதிவுத்துறை வரலாறு, பதிவு எப்படி பதிவு எப்படி துறை எப்படி வளர்ந்து வந்திருக்கிறது போன்ற விவரங்கள், பத்திரம், பட்டா போன்ற தெளிவான விஷயங்களை முழு நாளும் நான் உங்களுக்கு வகுப்பெடுக்கவிருக்கிறேன். அதன் பிறகு முன்னாள் பதிவுத்துறை ஊழியர் அவர்கள் பத்திரப்பதிவுத்துறையில் ஒவ்வொரு பத்திரத்தையும் எப்படி அப்லோட் பண்ண, இன்றைக்கி கரண்ட் நிலைமை என்னென்ன பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் பார்க்கணும், என்னென்ன செக்லிஸ்ட் பண்ணணும் அப்படின்ற விவரங்களை முன்னாள் சார்பதிவு ஊழியர் வந்து சரவண மாரியப்பன் அவர்கள் எடுக்கவிருக்கிறாரு. அதே போல் வந்து ஆன்லைனில் எப்படி பத்திரத்தை அப்லோடு பண்ணுறது, கம்ப்யூட்டரில் எப்படி ஏற்றுறது அப்படின்னு, ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் டோக்கன் சிஸ்டம் ஆயிடுச்சு. அதனை பற்றிய வகுப்பினை ஆவண எழுத்தர் சோளிங்கர் மோகன் அவர்கள் எடுக்கவிருக்கிறார். எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தம் தமிழ்நாட்டிலேயே ஆவண எழுத்தர்களுக்கான மூன்று நாள் பயிற்சி தொடர்ந்து நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறக்கட்டளை சார்பாக தான். இந்த ஆவண எழுத்தர் பயிற்சி எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டம், அதாவது சாமானியர்களுக்கு துணையாக இருக்கிற தகவல் பெறும் உரிமை சட்டத்தை வலுப்படுத்தணும். அதற்கு ஒரு மாநாடு இருக்கு. அந்த மாநாட்டை வலுப்படுத்துவதற்கு நிதி தேவைப்படுது. அதற்காக இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறேன். இதில் வருகின்ற கட்டணம் அத்தனையுமே வந்து அதாவது உண்டு உறைவிட செலவு போக மீதி இருப்பது மாநாட்டிற்கு கொடுக்கவிருக்கிறேன். அதனால் ஆதரவாளர்கள், நண்பர்கள் அனைவருமே வந்து நிச்சயமாக இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிலத்தின் பயன் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.